வணக்கம், இது Tamilkural, நான் உங்கள் Banu. அதாவது ரெண்டாம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு மோடி அவர்கள் வந்து ஒரு மேடையில பேச, அவர் பேசும்போது திடீர்னு என்ன சொல்றாருன்னா, அம்மாதான் எனக்கு எல்லாம், அம்மாதான் என் உலகம், அம்மாதான் என் சுயமரியாதை அப்படின்னு அவர் பேசுறாரு. நான் நினைச்சேன், என்னடா அவர் தமிழ்நாட்டுக்கு வரல, என்னதான் அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் அம்மையார் ஜெயலலிதாவை பத்தி இவர் இவ்வளோ புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் என்ன, அந்த அளவுக்கா இவங்களோட கூட்டணி வந்து நெருங்கிருச்சு, இப்படியா கேம்பெயின் பண்ணுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அடுத்த கட்டமா சொல்றாரு, என்னோட அம்மாவை குறிப்பா ஆர்ஜேடியும் ராகுல் காந்தி அதாவது காங்கிரஸும் சேர்ந்து என்னோட அம்மாவை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அப்யூஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப தரமற்ற வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாங்க. எங்க அம்மாவுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு செத்து போனவங்களெல்லாம் இழுக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதாவது நீங்க ஏற்படுத்தின பழக்கம் தான் இன்னைக்கு வந்திருக்கு. நீங்க தானே எதுக்கு எடுத்தாலும் நேருவால நடந்தது, இந்திரா காந்தி அவர்களால் நடந்தது, ராஜீவ் காந்தி அவர்களால் நடந்ததுன்னு செத்து போனவங்களை வச்சு பேசுவீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதுலயும் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி செத்து போனவங்களை வச்சு எதுக்கு நீங்க பேசுனீங்க, அவங்களுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம், எங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துனாங்க, நான் ஒரு ஏழை தாயின் மகன். இந்த ராகுல் காந்தி அவர்களும் சரி, தேஜஸ்வி யாதவும் சரி, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், இந்த இளவரசர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஏழை தாயின் மகன் வளர்ந்து வந்து ஆஹ் ஒரு அதிகாரத்துல உட்கார்றத அவங்களுக்கு பிடிக்கல. அதுலயே அவர் இன்னொரு ட்விஸ்ட் என்ன வைக்கிறாருன்னா, அதாவது காங்கிரஸ்க்கோ இல்லை அதாவது தேஜஸ்வி யாதவ், அதாவது இந்த கட்சிகளுக்கு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு அதிகார வர்க்கத்துல உட்கார்றது பிடிக்கல, அதனாலதான் என் மேல இப்படி வந்து தூத்துறாங்க என்ன, ஏ அது என்ன சொன்னா பரவாயில்ல, எங்க அம்மா சொல்றாங்க, இதெல்லாம் பீகாரோடைய பெண்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நான் என் மனசு உடஞ்சு சொல்றேன், இந்த தாக்கம் பீகாரோடைய பெண்கள் கிட்ட போய் சேரும், என் மனசு உடஞ்சா மாதிரி பீகார்ல இருக்க பெண்களோட மனசும் உடஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு நரேஷனை வந்து அவர் வைக்கிறார். ஸோ மோடி அவர்கள் அவங்க அம்மாவை இந்த மாதிரிலாம் பேசிட்டாங்க அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக அவர் வந்து பேசினார் இல்லையா? இதை பார்த்து அவர் கண்ணீர் விட அவர் கண்ணீர் விடதை பார்த்து பீகாரோடைய பாஜக தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால் இருக்கார் இல்லையா, அவர் அழுக, நீ அழுக, நான் அழுக, உன்னை பார்த்து எல்லாரும் அழுக அப்படின்னு கண்ணீரெல்லாம் தொடச்சிருக்காங்க. இதை வெளியே இருந்து பார்க்கறதுக்கு ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க காங்கிரஸ்ல, இப்படி பண்ணலாமா, ஒரு பெண்மணி இப்படி பேசுறது தப்பு இல்லையா, பெண்ணை பத்தி தப்பா பேசுறது எந்த கட்சியாலும் அது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம்தான், உண்மைதான். ஆனா உண்மைக்கு என்ன நடந்தது, மோடி அவர்கள் நரேட் பண்ற மாதிரி உண்மையிலே அந்த மேடையில காங்கிரஸை சார்ந்த யாரோ ஒரு முக்கிய நபர் அந்த கருத்தை வச்சாரா, இல்ல ஆர்ஜேடி கட்சியை சார்ந்த யாராவது முக்கிய நபரை வச்சாங்களா, குறைஞ்சபட்சம் ஒரு நிர்வாகியோ இல்ல தொண்டரோ அந்த மாதிரி வச்சாங்களா அப்படின்னா இல்ல. சரி, அந்த மாதிரி கருத்தை தெரிவிக்கும் போது அந்த மேடையில ராகுல் காந்தி அவர்களோ இல்ல தேஜஸ்வி யாதவ் அவர்களோ போன்ற முக்கிய தலைவர்கள் அந்த மேடையில இருந்தாங்களா, அவங்க முன்னிலையில இந்த மாதிரியான தரமற்ற கருத்து சொல்லப்பட்டதா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி முக்கிய நபர்கள் யாருமே இல்லை. அப்ப யார் பேசுனாங்க அப்படின்னா உண்மையிலே யாருன்னே தெரியாது. திடீர்னு ஒரு கேப் டிரைவர் தான் அவர், அவர் வந்து திடீர்னு மேடையில, அதுவும் காலியா இருக்க ஒரு மேடையில ஏறி நின்று அப்படி பேசிட்டாங்க. அதாவது முக்கிய தலைவர்கள் யாருமே இல்லாத நேரத்துல இந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. அப்படி இந்த கருத்தை தெரிவிக்கும் போதே அந்த மைக்கு புழுங்கப்பட்டு உடனே அவரை வந்து திட்டி அவரை வந்து அடிச்சும் அந்த மாதிரியான வார்த்தை பேசினதுக்கு கண்டனமும் தெரிவிச்சு அவரை போலீஸ்லயும் புடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா க மோடி அவர்கள் இந்த இதை வந்து எப்படி திசை திருப்புறாருன்னா, ஏதோ ராகுல் காந்தி அவர்கள் தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சார மேடையில அவங்களுடைய, அதாவது மோடி அவர்களுடைய தாயாரை பத்தி இந்த மாதிரி ஒரு மோசமான கருத்து சொன்ன மாதிரியும், அதை தேஜஸ்வி யாதவ் கை கட்டி வேடிக்கை பார்த்த மாதிரியும், இதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்ததாகவும், அதனால பீகார்ல இருக்க பெண்கள்லாம் வரப்போற தேர்தல்ல இதை பத்தி இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இப்ப தெரியுதா அவர் எங்க அடி போடுறாரு அப்படின்றது? அதாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓட்சோரி அப்படின்ற அந்த வாசகத்தை பீகார்ல இருக்க இன்று எடுக்கெல்லாம் கொண்டு போய் ராகுல் அவர்கள் வந்து சேர்த்துட்டாங்க. இதுதான் உண்மை. இதை பாஜகவால ஜீர்ணிச்சுக்க முடியல. ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப கூடி பேசியிருக்காங்க, என்ன பண்றது, நம்மளை பத்தி புட்டு புட்டு வைக்கிறாங்க, உண்மையெல்லாம் சேர்ந்துருச்சு, அடித்தட்ட மக்கள் வரையும் போய் சேர்ந்துருச்சு, குறிப்பா வெளிநாடு வரையும் போய் சேர்ந்துருச்சு, பாஜக ஓட்டை திருடிதான், தேர்தலை திருடிதான் இந்த வெற்றியை தொடர்ந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றது. இப்ப இதை எப்படி மனமாத்துறது அப்படின்னு தெரியல. இந்த விஷயம் நடந்த உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போச்சு போச்சு, இந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் வந்து, அதாவது காங்கிரஸும் ஆர்ஜேடியும் சேர்ந்து மோடி அவருடைய அம்மாவை தரக்குறைவா பேசிட்டாங்க அப்படின்னு இங்க இருந்து பத்து பேர் ஐம்பது பேரை கிளப்பி கூட்டிட்டு போய் காங்கிரஸ் உடைய ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல உள்ள இருக்கிற லாரி எல்லாம் அடிச்சு நொறுக்கி பெரிய கலவரமாக்கி ஒரே அடி தடி ரகலை அப்படின்னு இறங்குனாங்க. இதுதானே பாஜகவோட ஸ்டைலு. அவங்க உண்மையிலே உங்களுக்கு மோதி பார்க்கணும்னா கருத்தியல் ரீதியா நீங்க மோதி இருக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க ஓட்டை திருடுறீங்க, தேர்தல் திருடுறீங்க, இந்த மாதிரி வாக்காளர் பட்டியல முறைகேடு பண்ணிருக்கீங்கன்னு அவர் பேசுறாரு. அப்போ உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா அதை நிரூபிக்கிறது தான் உங்களோட வேலை. ஆமா நாங்க செய் ஆமா செஞ்சோம், இல்ல நாங்க செய்யல, இல்ல நீங்க தேர்தல் ஆணையம் செய்யணும், இல்ல தேர்தல் ஆணையம் செஞ்சிருந்தா அது மேல நான் நடவடிக்கை எடுக்கிறேன், இப்படியான மூவ்மெண்ட் தான் நீங்க பண்ணிருக்கணும். ஆனா நீங்க அதுக்கு மாறா எங்க அம்மாவை திட்டாங்க அப்படி, எங்க அம்மாவை பேசிட்டாங்க அப்படின்னு அழுதுட்டு இது பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த இது அந்த கலவரம் நடந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த கலவரமும் பெருசா இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெடிக்கல. இவங்க என்ன பண்றது அப்படின்னு தெரியல. உடனே பார்த்தாரு பிரதமர், நானே பேசிடுறேன் இந்த வாட்டி, நான் வந்து கண்ணீர் விட்டுறேன், அப்படி கண்ணீர் விட்டுனா மக்கள் என்னை நம்பிடுவாங்க. அதுவும் அவர் ஒரு குறிப்பிட்ட வார்த்தை என்ன சொல்றாருன்னா, பெண்களை வந்து டார்கெட் பண்றாரு. ஏதோ காங்கிரஸ் கட்சியில இருக்கவங்க எல்லாம் வந்து பெண்களை வந்து அபியூஸ்மெண்டா பேசுறதே அவங்களுக்கு பொழப்பா இருக்க மாதிரி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பெண்களுடைய மனசை உடைச்சிட்டீங்க, ரொம்ப தப்பு, இந்த பீகார் பூமி அப்படின்றது சீதையின் பூமி, இங்க இருக்கிற பெண்கள் ஒவ்வொருத்தோடைய ம மனசையும் நீங்க இது பண்ணிட்டீங்க, எங்க அம்மாவை நீங்க வந்து அசிங்கப்படுத்தல, பீகார்ல இருக்க ஒவ்வொரு பெண்மணியும் நீங்க வந்து அசிங்கப்படுத்திருக்கீங்க அப்படின்ற வாதத்தை அவர் முன்வைக்கிறார். அதாவது இந்த ஓட்சோரி அப்படின்ற விஷயத்த இப்படி வந்து மடமாத்துறாங்க. ஸோ மோடி அவர்களுடைய இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு சில கேள்விகள் வந்து எதிர்த்தரப்புல இருந்து கேட்குறாங்க. சரி, நாங்க இந்த மாதிரி பேசிட்டாங்கன்னு சொல்றீங்க, எங்க தலைவர்கள் யாரும் பேசல, எங்களோட கூட்டணி தலைவர்கள் யாரும் பேசல, காங்கிரஸோடைய எந்த நிர்வாகியும் பேசல, யாரோ ஒருத்தர் பேசுறாரு, அதுக்கான ஆக்ஷன் எடுத்துட்டாரு. இப்போ நாங்க சில கேள்வி கேட்கிறோம், அந்த கேள்விக்கு முடிஞ்சா நீங்க பதில் சொல்லுங்க. அப்ப தெரியும் யாரு பெண்களை பத்தி மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இந்த கேள்வியை யார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முன்வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி மஹுவா மொய்த்ரா அவர்கள். அவங்க வேற யாரும் இல்ல, நீங்க பார்லிமெண்ட்ல சமீபமா நடந்த வீடியோஸ்ல நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இவங்க எழுந்து பேசுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே மோடி அவர்கள் தெரிச்சு ஓடி இருப்பார். அவங்களே கேட்டிருப்பாங்க, ஐயா ஒரு வாட்டியா நின்று நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நான் பேசும்போதெல்லாம் இப்படி நீங்க போயிட்டீங்கன்னா அது எப்படி, அப்ப எனக்கு பதில் எப்படி கிடைக்கும் அப்படின்னு மோடி அவர்களே தெரிச்சு ஓடுற அளவுக்கு கேள்வி கேட்டாங்க தான் இவங்க. இப்போ அவங்க சில முக்கிய கேள்விகள்லாம் கேட்குறாங்க. பெண்களை பத்தி நாங்க இந்த மாதிரி பேசிட்டோம், பெண்களுடைய மனது புண்பட்டு போச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, ஒரு ஒரு நாட்டோடைய பிரதமர் நீங்க, நீங்க இது யாரோ ஒரு ஆளு மேடை ஏறி அவர் ஒரு டிரைவர் சொன்னாங்க, அவர் பேசுனதுக்கே நீங்க இந்த அளவுக்கு கும்பிடுறீங்களே, இந்த நாட்டோடைய பிரதமர் நீங்க, நீங்க எவ்வளவு மோசமான வார்த்தை எல்லாம் பேசியிருக்கீங்க. குறிப்பா சோனியா காந்தி அவர்களை பார்த்து ரொம்ப மோசமான விமர்சனம் அவர் வச்சார். குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு பொது மேடையில மோடி அவர்கள் சோனியா காந்தி அவர்களை பார்த்து காங்கிரஸோடைய விதவை அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விதவை பெண்களுக்கெல்லாம் வந்து உதவித்தொகை கொடுக்குறாங்களா, இதை வந்து நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்ற பேச்சுல காங்கிரசனுடைய விதவை அப்படின்னு சோனியா காந்தி அவர்களை பார்த்து அவர் கேட்கறாங்க. இது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுலயே அவர் என்ன சொல்றாருன்னா, சோனியா காந்தி அவர்கள் ஒரு ஜெஸ்ஸி பசு, அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி வந்து ஒரு கலப்பின கன்று அப்படின்றாங்க. எவ்வளோ ஒரு தரமற்ற எடுத்துக்காட்டு இது. ஒரு பெண்ணாக கூட நீ அவங்கள பார்த்துல அப்படின்றதெல்லாம் தெரியும். நீங்க வந்து இந்த நாட்டோடைய ஆண்டாண்டு காலமா மிகப்பெரிய அரசியல் குடும்பத்துக்கு மருமகளா வந்தவங்க அவங்க அப்படின்ற இது கூட வேண்டாம், அந்த பேர் கூட வேண்டாம், இந்த நாட்டோடைய எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற பேர் கூட வேண்டாம், நீங்க அவங்கள ஒரு பெண்மணியா கூட மதிக்கல, ஜெஸ்ஸி பசுன்னு ஒரு பெண்ணை பார்த்து நீங்க இந்த மாதிரி ஒரு மோசமான விமர்சனம் வச்சிருக்கீங்களே, அப்பெல்லாம் மோடி அவர்கள் தெரியலையா நம்ம பேசுறது தரமற்ற வார்த்தை அப்படின்னு தெரியலையா? இது இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் குஜராத்தோட சிஎம்மா இருந்த காலகட்டத்துல அவர் ஒரு விமர்சனம் வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன ஒரு காதலி, நீங்க எப்போதாவது ஐம்பது கோடி கா ஐம்பது கோடி மதிப்புத்தக்க காதலியை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஒரு மறைமுகமான ஆஹ் ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அவர் யாரை சொல்றாரு அப்படின்ற விஷயம் என்ன வெளியே வருது அப்படின்னா, அவர் என்னதான் பெயர் சொல்லலை அப்படின்னாலும் சுனந்தா புஷ்கர் இவங்களதான் வந்து சொல்றாங்க அப்படின்ற ஆஹ் ஒரு பரபரப்பான விஷயம் தான் அப்ப போச்சு. ஸோ இது மட்டும் இல்லாம திரிணாமுல் காங்கிரஸோடைய கட்சி தலைவர் இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது மம்தா பானர்ஜி அவர்கள், அவங்க ஒரு மாநிலத்துடைய முதல்வர். அவங்கள பார்த்து இவங்க என்ன இவர் வந்து கேட்கிறாரு, நீங்க வந்து சரியா ஆட்சி நடத்தல, இந்த வெஸ்ட் பெங்கால் மக்கள்லாம் உங்களை ரொம்ப நம்பி இருந்தாங்க, உங்க நிர்வாகம் சரியில்லை, அந்த மக்களுடைய நம்பிக்கையை நீங்க இழந்துட்டீங்க, அங்க மக் மக்களோட மனசை உடைச்சிட்டீங்க. இவருக்கு இதே பொழப்பு தான், நம்பிக்கையை இழந்துட்டீங்க, மனசை உடைச்சிட்டீங்க, ஏன் இதயத்தை உடைச்சிட்டீங்க. எந்த இது எந்த மாநிலத்துக்கு போனாலும் அவங்களுக்கு சித்தாந்த ரீதியா கொள்கை ரீதியா ஒரு கட்சியை விமர்சனம் பண்ண தெரியாது. ஏன்னா அங்க ஒண்ணும் இல்லை. ஸோ கொள்கை ரீதியாகவோ இல்லை சித்தாந்த ரீதியாகவோ அவங்க கூட மோதாம இந்த மாதிரி மக்களை வந்து எமோஷனலா இம்பேலன்ஸ் பண்ற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அப்படி பேசினது தான் வந்து என்னன்னா, உங்களோட ஆட்சியில இது சரியில்லை அது சரியில்லை, நீங்க வந்து இப்படி அப்படின்னு பேசிட்டு தீதி ஓ தீதி தீதி ஓ தீதி அப்படின்னு பே அந்த பேரணியோ இல்லை எந்த மேடை பொது மேடையில போற பக்கெல்லாம் மம்தா பானர்ஜி அவர்களை பார்த்து இந்த மாதிரி தீதி ஓ தீதின்னு அவர் வந்து பேசியிருக்கார். ஸோ இந்த ஸ்டைல நம்ம ரீசெண்டாக தமிழ்நாட்டில் கூட பார்த்துருக்கோம். ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்களா, uncle Stalin uncle what uncle very wrong uncle அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. இப்போ தெரியுதா அது எங்க இருந்து வந்த பழக்கம் அப்படின்னு? அங்க மோடி வந்து சொல்றார் தீதி ஓ தீதி அப்படின்றார். அதே தான் இங்க விஜய் வந்து சொல்றார் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள். ஏன்னா ஸ்கிரிப்ட் எழுதினவர் ஒரே ஆள் தான், அங்க எழுதினவங்க தான் இங்கே ஸ்கிரிப்ட் எழுதிருக்காங்க, அதனால தான் அவரும் அங்கே பேசியிருக்காங்க. அது தனிச்சாற்று, நம்ம விரிவா அதை பத்தி பார்ப்போம். இப்போ மோடி எவ்வளோ மோசமா பெண்களை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்ற பார்ப்போம். சரி, அம்மாவை பத்தி இவர் இவ்வளோ தூரம் மனசுருகி பேசியிருக்காருல, குறைஞ்சபட்சம் இவர் அவங்க அம்மாவை அவர் கூட வச்சு காப்பாத்தினாரான்னு கேட்டா கிடையாது. அவங்க அம்மா அவங்க அண்ணன் கூட பத்துக்கு பத்து ரூம்ல இருந்தாங்க கடைசி வரைக்கும் அப்படின்ற தகவலும் நம்மளுக்கு கேட்கும் போது அதிர்ச்சியா இருக்கு. இப்போ மோடி அவர்களுக்கு திடீர்னு, அதுவும் குறிப்பா பீகார் பெண்கள் மேல இவ்வளவு அக்கறை வருதுல்ல. இப்போ நம்ம மற்ற அரசியல் விமர்சனம்லாம் விடுவோம், நீங்க மம்தா பானர்ஜி இப்படி பேசிட்டீங்க, சோனியா காந்தி அவர்கள் இவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத இப்படிலாம் இப்படிலாம் நம்ம கேட்கறத விட, நான் பொதுவா இந்த நாட்டோடைய பெண்ணா சில கேள்வி கேட்கிறேன். பீகார்ல பெண்களோட மனசை உடைச்சது யாரு? நீங்களா ராகுல் காந்தியா? கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்சம் பேரோடைய வாக்குரிமையை இல்லாம பண்ணது யாரு? நீங்களா காங்கிரஸா? அந்த எண்பத்தஞ்சு லட்சம் பேர்ல பெரும்பாலும் பெண்களோட வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அதிர்ச்சி தகவலை கொடுத்துருக்காங்க. இது உங்க ஆட்சியில் நடக்குதா இல்ல காங்கிரஸ் ஆட்சியில் நடக்குதா? அப்ப இதுக்கு பின் பின்னாடி வேலை செய்யுது யாரோட ஆட்சியில பெண்களுடைய ஓட்டுரிமை பறிக்கப்பட்டிருக்கு? உங்க ஆட்சியில் தானே பறிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது இவர் வந்து சொல்றாரு இல்ல, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ராணுவ வீரர்களோட மனைவியை வந்து நிர்வாணமாக்கி மணிப்பூர்ல நடு ரோட்ல நடக்க வச்சு அந்த பொண்களை மோசமான முறையில பாலியல் ரீதியான வன்முறை நடத்தப்பட்டதுல இதுவரையும் அந்த மணிப்பூருக்கு இவர் போய் எட்டி பார்த்தாரா? நீங்க பேசுறீங்களா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு நாங்க கொடுக்குறோம், பெண்கள் வந்து இழிவா பேசிருச்சு காங்கிரஸ், நீங்க பேசுறீங்களா? ரெண்டாவது, ரெஸ்லிங் வீராங்கனை அவர்கள் வந்து ரோட்ல வந்து சண்டை போட்டாங்க. இந்த மாதிரி எங்க சின்ன, அதாவது மைனரா இருக்கும் போதே எங்களுக்கு பாலியல் வன்முறை வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர் இருக்காரு, அதாவது பிரிஜ்பூஷன் சிங் இருக்காரு பார்த்தீங்கன்னா, இவர் எனக்கு இந்த மைனர் பொண்ணா இருக்கும் போதே இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னு அந்த வெஸ் ரெஸ்லிங் வீராங்கனோட அப்பா வந்து சொன்னாரு. பிற்பாடு ஒவ்வொருத்தவங்களா அதை வந்து ரிலீவ் பண்ணி அது மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு. ரோட்ல இறங்கி போராடினாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, இந்தியாவுக்காக போய் ஒலிம்பிக் பதக்கம் வாங்கிட்டு வந்தவங்க. அவங்க வந்து கடைசி வரையும் போராடி பார்த்துட்டு எங்களோட மெடல் எல்லாம் கொண்டு போய் நாங்கள் வந்து தண்ணியில போடுறோம், நான் நான் ஆற்றுல விடுறோம், இதுக்கு என்ன மதிப்பு, எங்களுக்கே எங்களுடைய பாதுகாப்பே எங்கள் உறுதி இல்லாத போது இதுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குன்னு ரோட்ல இறங்கி போனாங்க. அன்னைக்கு அந்த பெண்களுக்கு வந்து காங்கிரஸோடைய இளைஞர் அணி வந்து கூட நின்னாங்க. ஆனா பாஜக என்ன பண்ணுச்சு? அவர் மேல ஆக்ஷன் எடுத்ததா? இல்ல. அதுக்கு பதிலா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதே பிரிஜ் பூஷன் சிங்கோடைய மகனுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தது தான் பாஜக. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வரலாறு நீங்க வச்சுட்டு நீங்க வந்து சொல்றீங்க காங்கிரஸ்ல வந்து இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு. இப்ப உங்களை மாதிரி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதாவது ராகுல் காந்தி அவர்கள் மோடி மாதிரி எமோஷ்னலா இங்க இருக்கிற மக்களை வந்து ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அவர் எவ்வளோ சொல்லியிருக்கலாம். குறிப்பா அவருடைய குடும்பத்துல இருந்து ரெண்டு பேரை இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று ராஜீவ் காந்தி அவர்கள், அப்புறம் இந்திரா காந்தி அவர்கள். அவங்க தாத்தா காலத்துல இருந்து இந்த குடும்பத்துக்காக உழைச்சிருக்காங்கன்னு சொல்லணும். அதே மாதிரி இப்போ அவர் சொல்லணும்னா இதே மோடி அவர்கள் இந்த மாதிரி தன்னோட தாயாரை பத்தி இப்படி மோசமான விமர்சனம் எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவர் இறங்கி பேச ஆரம்பிச்சா மோடி அவர்களுடைய இந்த இதெல்லாம் பக்கத்திலேயே நிக்காது. அந்த அளவுக்கு மோசமா மோடி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி அவர்கள் அந்த மாதிரி தரம் கெட்ட வார்த்தை, அதாவது செத்து போனவங்களெல்லாம் வச்சு செய்யல. ரெண்டாவது காங்கிரஸ்ல இருந்து இன்னொரு முக்கியமான ஒரு நபர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, உங்க தாயை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்றீங்களா, அது எப்படி முடியும்? நீங்க தான் நான் பயாலஜிக்கலா பிறந்தவங்களாச்சே, நேரம் வானத்துல இருந்து குதிச்சவர், நீங்க ஒரு தெய்வீக அவதாரம், உங்களுக்கு ஏது அப்பா அம்மா, நான் பயாலஜிக்கலா பிறந்தது கிடையாது அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி உங்க அம்மா வந்து அவங்க அசிங்கப்படுத்ததா சொல்ல முடியும்? உங்களுக்கு தான் அப்பா அம்மா யாருமே கிடையாது, நீங்க அவதார புருஷனாச்சே, நீங்க தான் விஸ்வகுருவாச்சே, உங்களுக்கு எப்படி ஏது அம்மா அப்பா அப்படின்னு நான் கேட்கல, காங்கிரஸோடைய எம்பி அபரந்தா சாரங்கி அவர்கள் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கு மோடி அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லணும். ஆனால் இந்தியாவுடைய பாராளுமன்றத்திலேயே காங்கிரஸோடைய லீடர் ரேணுகா சௌத்ரி அவர்களை பார்த்து நீ ஒரு சூர்பனகை அப்படின்ற விமர்சனத்தை அவர் வச்சிருக்காரு. இவருக்கு விமர்சனம் பண்றது பெண்கள் வந்து பாராளுமன்றமா இருந்தாலும் சரி, மேடையா இருந்தாலும் சரி, பேரணியா இருந்தாலும் சரி, அதை பத்தி எந்த கவலையும் பட மாட்டார். ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இவர் ராகுல் காந்தி அவர்களை பார்த்து, அதாவது காங்கிரஸ் பார்த்து, ஆர்ஜேடி கட்சியை பார்த்து இந்த மாதிரி திசை திருப்ப பாக்குறாரு. உங்களால முடிஞ்சா கருத்தில் ரீதியா மோதுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி தரம் தாழ்ந்து போய் செத்து போன அம்மா வச்சுலாம் ஓட்டுக்காக அரசியல் பண்ணாதீங்க. இன்னும் பீகார் எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வெடிக்க போகுது தெரியல. வெடிக்க போகுதுன்னு சொன்னோன்னு தான் எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது, ஹைட்ரஜன் பாம் ஒன்று வெடிக்க போகுது டெல்லியிலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே மகாதேவபுரத்துலேருந்து ஒரு அணுகுண்டு வெடி வெடிக்க வச்சிருக்காரு ராகுல் காந்தி. அடுத்தது ஹைட்ரஜன் பாம் ரெடி ஆயிட்டு இருக்கு, அது டெல்லியிலேருந்து வந்து இறங்க போகுது. இதுக்கப்புறம் மோடியே தலையை காட்ட முடியாது. போன வாட்டியா தேர்தல் ஆணையம், இந்த வாட்டி டைரக்டா மோடியே தலை காட்ட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கும் பாஜக ரெடி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்து ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்கும் போது என்னென்ன அப்டேட் வருதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.